உறவுகளே, இது வெங்காயம். இனி பயிர் தொடங்கினால் இதுதான். நான் முந்தையும் போட்டேன். நான் சில பேர் கேட்டீங்க. இந்த இதுக்கு தனியாக வெங்காயத்தோல் இது ஒரு பேக்கில் சமைக்க எடுத்து போட்டேங்க. மற்றது நான் இறைச்சி வேண்டைக்கு, இது பாருங்க, இறைச்சி வேண்டைக்கு இந்த இறைச்சி கொழுப்பு வேண்டி கொண்டு நான் ஸ்பெஷலாக. இது பாருங்க, தெரியுதா? இந்த பேக்கில் வச்சு இறைச்சி கொழுப்பு வேணுங்க. நான் இறைச்சி நாங்கள் கொழுப்பு போட்டு சில பேர் சமைக்கிறது. இந்த வெஜிடேரியன் சாரி, நீங்கள் வெங்காயத்தோலை மட்டும் அவிக்கலாம். அப்போ இதை நான் நீங்கள் கடையில் நீங்கள் வேணும் இறைச்சி வேண்டிக்கு கோழித்தோல், இது வந்து கோழித்தோல் சரியா? இந்த கோழித்தோல் அல்லது இறைச்சி தோல் என்னண்டாலும் அவங்கள்ட்ட கேட்டால் தருவாங்க சரியா? அதை எடுத்து காட்டுறோம் என்ன செய்கிறது. இப்படி ஒரு காய்ச்சி புறம்பா வச்சிருங்கோ. அல்லது கொழுப்பு தானே, கொழுப்பு நாங்கள் இறைச்சி போட்டு சமைக்கிறோம் தானே. வெங்காயம் கழுவின வெங்காயம் தானே, நீங்களும் கூட சமைக்கிற சட்டியிலையும் போடலாம், அதுவும் கூட பொறுத்து. வெங்காயம் கழுவி போட்டு தானே வெட்டுறோம் நீங்கள் வெங்காயத்தோல். அப்போ நீங்கள் இதை எப்படி தண்ணியை திறந்து நீங்கள் இந்த பேக்கில் கழுவினதும் கிடக்கும் தானே, இந்த பாருங்க இப்படி போட்டு நிறைய நிறைய விட்டுட்டு நீங்கள் இதை முதல்ல மூடி அவியுங்க. அதுக்கு ஒரு சட்டி வச்சுக்கலாம், அல்லது என்ன தோல் தானே, தோலோடு தானே சிக்கன் எல்லாம் சாப்பிட்றோம். அப்போ அது பிரச்சனை இல்லை, சமைக்கிற சட்டிக்கும் சமைக்கலாம், அதுவும் கூட பொறுத்து. அடுப்பில் போட்டு நீங்கள் அவியுங்க, நல்லா மூடி அவியுங்கோ. மூடி அவிச்சிட்டு அப்படியே மூடி விட்டுட்டு வந்து நீங்கள் அதை எடுத்து ஆற வச்சுட்டு, ஆக ஆற விடாதீங்க. இப்போ இந்த கொழுப்பு அதுகளில் இருக்கும், அதை எடுத்து இப்போ இந்த இதுக்கு போட்டு வைக்கலாம். நீங்கள் பயிர்கள் நீங்கள் புனல் வேண்டோன்னு மட்டும் நிற்காதீங்கோ. எல்லாம் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். நாங்கள் பனங்களியில் கொழுப்பு துவச்சாக்கலன்னு ரெண்டா போட்டு இதே இந்த கத்திரிக்கோலால் ரெண்டா பட்டி போட்டு கொஞ்சம் இப்படி மெல்லமாக விட்டுங்கோ. இதை பாருங்க புனல், புனலுக்கா இதை இனி புனலுக்குள்ளால என்ன செய்யலாம் என்று காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் வேண்ட தேவையில்லை, அது வேண்டணும் இது வேண்டணும் மட்டும் நிற்காதீங்க. ஆக ஆற விடாதீங்க. ஆக ஆற விட்டால் திருப்பி அந்த கொழுப்பு அதில் தங்கிடும். அது கொஞ்சம் ஆற விட்டு நல்லா கொதிச்சுட்டது. கொஞ்சம் ஆற விட்டுட்டு உடனே விடுங்க. கொஞ்சம் தண்ணியை கலந்து நல்லா சூட்டோடையே கொஞ்சம் தண்ணியை கலந்து வைக்கணும். இந்த பாருங்க நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க, தண்ணியை கலந்து விடுங்க நல்லா. அதுக்கு இந்த தண்ணி அப்போ ஆறிடும். ஏனண்டா இது ஆகண்டி பாருங்க, அவ்வளோ கொழுப்பு இருக்குது. இந்த ஆறினால் அந்த அந்த கொழுப்பு பின் அதுலேயே திரும்பி படிஞ்சிரும். அப்போ பயிர்களுக்கு போகாது. அதுக்காக வேண்டி தான் கொஞ்சம் சுட சுடவே நீங்கள் தண்ணியை கலந்து இல்லை அப்படி கழுவ கழுவ கொழுப்பாக வரும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அவ்வளோ கொழுப்பு. நல்ல இறைச்சியோட அவன் தந்துட்டான் எனக்கு. நிறைய கொழுப்பு, அப்போ நிறைய நல்லது. இருந்தால் நீங்கள் இதை கிண்டி தாட்டும் விடலாம். இல்லை நீங்கள் பின்னுக்கு போடலாம். சின்ன கார்டன் உள்ள ஆக்கள், வீட்டில் இல்லாத ஆக்கள், இந்த வீட்டில் இடம் நிலம் இல்லாத ஆக்கள் நீங்கள் இதை எறிஞ்சு விடலாம். இப்போ ஒரு போத்தில் எடுத்து வைங்க, எண்ணெய் போத்தில் எடுத்து கழுவி வச்சுட்டீங்கன்னா இங்கே பாருங்க புனல், இந்த புனல், இந்த புனலுக்கு விட்டு இந்த பாருங்க இதுக்கு விட்டு இதை இப்போ விட போகிறோம். இங்கே பாருங்க, மெல்லமாக விடணும். சரிங்க. இப்படியே நீங்கள் இல்லைண்டா இன்னும் கொண்டு உங்களுக்கு எடுக்க கஷ்டம் வேண்டாம். நீங்கள் மெல்ல மெல்லமாக இன்னும் ஒரு போத்தலால் எடுத்து நீங்கள் போடல் விடலாம். வெட்டின போத்தல் இருக்குதானே, நீங்கள் இதுக்கு அப்படியே விடையலாட்டா நீங்கள் என்ன செய்யுங்க, இதுக்கு என்ன வீணாக்கக்கூடாது. அதுவும் அந்த கடையில் வேண்டினதல்லோ ஃப்ரீயாக வேண்டினாலும் எங்களுக்கு ஏன் வீணாக்குவார். இப்போ உங்களுக்கு சுகம் இந்த புனலுக்கு விட இஞ்சி பேருங்க. பார்த்தீங்களா தமிழனுக்கு எவ்வளோ பொருளாதார தடையை, நீங்கள் எவ்வளோ பொருளாதார தடையை பாருங்க புனல் செய்தது. அப்போ இப்படி நீங்கள் இதை எடுத்து நீங்கள் வச்சுட்டு இப்போ பயிர்களுக்கு இப்போவே நிலத்தை கொத்தி கொத்தி விடுங்கோ, நிலத்தை கொத்தி கொத்தி விடுங்கோ. பேந்து கொத்தி போட்டு இதுகளையும் நான் விடுறேன். அதனால தான் எனக்கு நிறைய விளைச்சல் வர்றது. நான் உண்மையாக வடிவாக பார்க்குறேன்ல, ஓரளவுக்கு நான் வைக்கிறதுகள் அதிகமாக எல்லாம் வர்றது நிறைச்சாச்சு. ஏன்னா எங்கட நாட்டில் லண்டனில் என்ன பிரச்சனை என்றால் உங்களுக்கு சில தின்றுடும், அதுதான் பிரச்சனை. சில சுற்றியும் காசை வண்டி போட்டாலும் சில சாப்பிடும். இல்லையண்டா எங்களுக்கு நிறைய விளைச்சல் எடுக்கலாம். வேறு நேரமும் இல்லை, கொஞ்சமாக சும்மா கொஞ்சம் செய்கிறோம் வீட்டு தேவைக்கு. கவனமாக வச்சிங்கன்னா ஒவ்வொரு காலம் நீங்கள் பயன்படுத்தலாம். அங்கே துளைஞ்சு போட மாட்டேன் நான். இதில் சரிய விடுறதா அப்படியே கிடக்கும், இதை மறந்துடுவோம் எங்கே கிடக்கண்டேன்.